நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த ஒரு சர்வேல வந்து பார்த்திங்கன்னா நமது my V three ads உறுப்பினர்கள் வேறு வேறு ஆன்லைன் ஜாப்புக்கு வேறு வேறு ஆன்லைன் ஜாப்புக்கு குறிப்பாக அந்த பிட்காயினு, அடுத்து அந்த ட்ரேடிங் இது மாதிரி வந்து இறங்கி உள்ளதாக தெரிய வருகிறது. நமது my V three ஆட்ஸில் அமௌண்ட்டு வராத எண்ணி இவங்க வந்து ஏதாவது விட்டதை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து இதில் களை இறங்கி உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இது ஒரு மிக ஆபத்தான ஒரு விளையாட்டு. ஏன்னா இப்போ தான் நீங்கள் இந்த பணம் கிடைக்கலன்னு சொல்லி மன உளைச்சலில் இருக்கிறீங்க. மேற்கொண்டு நிறுவனத்தில் ஸ்கேம் பண்ணுற நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணி மீண்டும் இருக்கிற பணத்தை விட்டுட்டிங்கன்னா இன்னும் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுங்க நண்பர்களே. எனவே எனது my V three ads உறவுகளே, நீங்கள் தயவுசெய்து வந்து இது மாதிரி முடிவுக்கெல்லாம் போகாதீங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ninety nine percent online jobs எல்லாம் வந்து ஃபேக்கானது, சரிங்களா? Ninety nine percent online jobs ஃபுல்லாக ஃபேக்கானது. இதில் ஒரு பர்சன்ட் ஒன்றா நம்ம சொல்லலாம் ஜென்யூனாக உண்மையாக ஆன்லைன் ஜாப்ஸ் இருக்கும். மற்றபடி வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் வந்து இந்த ஆன்லைன் ஜாப்லாம் இறங்கக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் மன உளைச்சலில் இருக்கிறீங்க. இது மாதிரி டைமில் போய் யாராவது தப்பாக வழிகாட்டி நீங்கள் வேறு ஒரு நிறுவனத்துலேயோ அல்லது வேறு ஒரு ஆன்லைன் ஜாப்லேயோ இறங்கும்போது இது மிகுந்த மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாத உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் பாதிக்கும் நண்பர்களே. தயவுசெய்து சிந்தித்து முடிவெடுங்கள். இன்றைக்கி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தை நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னு நினச்சிட்டு இன்னொரு நிறுவனத்துக்கு வந்து போகும்போது கண்டிப்பாக அந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் நீங்கள் எடுத்துருவீங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியாது நண்பர்களே. ஏன்னா நாங்களும் சில அனுபவம்லாம் பெற்றுட்டோம். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? எனவே வந்து உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்களை பாருங்கள். உங்களுக்கு வந்து அக்கா இருக்கா, அண்ணன் இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பார். இவங்கெல்லாம் நினச்சி பாருங்கள். ஏன்னா அது ஒரு சூதாட்டம் மாதிரி தான் ஆன்லைன் ஜாப்ஸ் ஃபுல்லாக, சரிங்களா? அதால் வந்து நான் இங்கே இருக்கிறத நான் அங்கே போய் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மணக்கு மணல் கோட்டையெல்லாம் கட்டாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். மணல் கோட்டைனா தெரியல, மணலில் கோட்டை கட்டினா நிற்குமா? இறங்கிடும், கலைஞ்சிரும், சரிங்களா? அது மாதிரி தான். எனவே நீங்கள் இது மாதிரி ஒரு முடிவுக்கெல்லாம் வராதிங்க. நம் நிறுவனம் இப்போ இருக்கிற சூழ்நிலை நமக்கு பணம் கொடுக்க முடியாதான், அதை நம்ம ஒத்துக்கிறோம். இருந்தாலும் ஃபியூச்சரில் இந்த பிரச்சனைகள்லாம் களையப்பட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைக்கு வரும்போது நமக்கு நமக்கு தேவையான பணத்தை, அதாவது நம்ம எவ்வளோ கொடுத்தோமோ அந்த பணத்தை நமக்கு கண்டிப்பாக திருப்பி கொடுப்பாங்க, சரிங்களா? நமது எம்டி ரொம்ப நல்லவர்.
அதுவும் குறிப்பாக வந்து my V three ads M D இந்த தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே நம்பர் ஒன் கம்பெனி. அதால் வந்து அவர் எங்கேயும் போக மாட்டார். இந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு வரட்டும், கண்டிப்பாக நமக்கான அமௌண்ட்டு வந்து நமக்கு பே பண்ணுவார் நண்பர்களே. அது ஒன்று தெரிஞ்சுக்கிங்க. அதால் வந்து இந்த my V three ஆட்ஸில் விட்ட அமௌண்ட்டை போயிட்டு நீங்கள் வேறு ஒரு நிறுவனத்தில் எடுக்கிறது வந்து என்ன சொல்கிறது, குதிரை கொம்பாக தான் இருக்கும். குதிரைக்கு வந்து கொம்பு முளைக்குமா, அது மாதிரி தான். சரிங்களா? அதால் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். உங்களுக்குன்னு மனைவி மக்கள்லாம் இருப்பாங்க நண்பர்களே, பாருங்கள், உங்களை பாருங்கள். இதுலேயும் இல்லாமல் அதுலேயும் இல்லாமல் நீங்கள் நடு ஆற்றில் போய் நின்று நிற்கிற கணக்காக ஆகிடும் நண்பர்களே. அதால் நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்லைன் ஜாப்பில் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் திரும்பி நீங்களாக வந்து வெளியே வரணுன்னா கூட வர முடியாது. அந்த அளவுக்கு வந்து உங்களை வந்து என்ன பண்ணிடும்னா அடிக்ட் பண்ணிடும். சரியா? அடிக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடும் நண்பர்களே. இப்போ நமக்கு தெரிந்த நிறைய நபர்கள் அந்த ஆன்லைன் ஜாப்பில் வந்து எவ்வளோ பேர் பணம் போட்டு நிறைய பிரச்சனைகளாகி நிறைய தொந்தரவுகள் வந்து என்னென்ன மாதிரியே போயிட்டாங்க. சரிங்களா? அதால் தான் நான் சொல்கிறேன் நண்பர்களே, நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். சரிங்களா? குறிப்பாக அந்த பெண் உறுப்பினர்லாம் கொஞ்சம் மன கஷ்டத்தில் தான் இருப்பீங்க. இப்போ ஆண்கள்னால் கூட இந்த அமௌண்ட்டு வரலனா கூட, குறிப்பாக அந்த நம்ம my V three ads நிறுவனத்தில் ரீசெண்டாக ஜாயின் பண்ணுறவங்க தான் இது மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடைசி ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி, பிப்ரவரி, ஜனவரி, மார்ச், குறிப்பாக அந்த பெண்கள் உறுப்பினர்கள் தான் இப்படி வந்து ஐடியா வந்து யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்குது நண்பர்களே. எனவே தயவுசெய்து வந்து வேண்டாம் நண்பர்களே. நம்ம my we three உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி வந்து இருக்கிறோம். நம்ம அதுக்காக தான் இந்த அட்வைஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? அதுக்காக தான் இந்த அட்வைஸ்லாம் பண்ணின்னு இருக்கிறோம். அதால் வந்து நீங்கள் தயவுசெய்து அது மாதிரி ஒரு ஒன்றுது ஒன்று மறைக்க இன்னொன்று வந்து போகாதீங்க, ஒன்று மறைக்க இன்னொன்று காட்டாதீங்க, அது தப்பாக முடிஞ்சிடும் நண்பர்களே. அதே மாதிரி வெகு விரைவில் நமக்கு ஒரு நல்ல செய்தி வரும் நண்பர்களே. நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. யார் யார் எது எது சொன்னாலும் சரி நீங்கள் அதெல்லாம் மறந்துடுங்க. யார் எது வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், கண்டிப்பாக எனக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? நம்ம நிறுவனம் வந்து மீண்டும் புத்துணர்ச்சியுடன் எழுந்து வரும் அப்படின்னு எனக்கெல்லாம் நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருக்குங்க. அதேமாதிரி நீங்களும் நம்புங்க, எல்லா விஷயத்தையும் நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும், நிச்சயம் நடக்கும். சரிங்களா? அதால் வந்து பாருங்கள்.
உங்கள் வேலைகளை வந்து நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன வேலைக்கு கூட நீங்கள் செல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதில் வரக்கூடிய வருமானத்தை கூட நீங்கள் சேர்த்து வச்சு கூட நீங்கள் இந்த கடன் காட்சியெல்லாம் அடைங்க. நீங்கள் வாங்கியிருப்பீங்க, my v three ஆட்ஸுக்கு வாங்கியிருப்பீங்க கடன். ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரன்றது பெரிய அமௌண்ட்டு தான், ஒரு சாதாரண விஷயம் இல்லை. வேறு வழியில் இந்த ஒரு வருஷமும் நம்ம அதை உழைச்சி ஏதோ ஒரு சேமிப்பாக ஒரு காசு வச்சு கூட அந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தை நம்ம வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? சின்ன சின்ன வேலைகளை வந்து செய்யுங்க. ஆண் உறுப்பினராக இருந்தாலும் சரி, பெண் உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி. என்ன ஒன்றா வயதான உறுப்பினர்கள் தான் அவங்களால எதுவும் பண்ண முடியாது பாவம். மற்றபடி வந்து இருக்கிற உறுப்பினர்கள் ஏதோ ஒரு வேலை ஏதோ ஒரு வேலை செஞ்சு கண்டிப்பாக வந்து அந்த கடத்தை அடைக்க முடியும். நம்பிக்கையோடு இருங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களால் கடத்தை அடைக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை வர வைங்க. கண்டிப்பாக நம்ம நிறுவனம் மீண்டு வரும்னு ஒரு நம்பிக்கை வைங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்போ தான் நமக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதாவது வந்து நீங்கள் சீக்கிரமாக போயிட்டு ஆன்லைன் ஜாப்பில் சீக்கிரமாக பணக்காரன் ஆகலாம், சீக்கிரமாக கடத்தை அடைச்சிடலாம் அப்படிலாம் நினச்சோமா அது வேறு வழியில் வந்து முடிஞ்சு போயிடும். எனவே தயவுசெய்து நீங்கள் இது மாதிரி நிலைமைக்கு வந்து தள்ளப்படாதீங்க. ஒரு முறை விழுந்துட்டோமா நம்ம எழ முடியாது. ஆல்ரெடி நீங்கள் மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க, மன கஷ்டத்தில் இருக்கீங்க, பணம் போச்சுன்னு மன கஷ்டத்தில் இருக்கிறீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை இது ஒரு பிரச்சனை ஆகி இது மேலும் மன கஷ்டத்தை மனக்குமுறையில் உருவாக்கிடும். நான் அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் திருப்பி திருப்பி அதால் தான் சொல்கிறேன் நண்பர்களே. என்னுடைய நோக்கம், அந்த வீடியோவுடைய நோக்கம், தயவுசெய்து விட்டதை பிடிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேறொரு நிறுவனத்தை போயிட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணாதீங்க, வேற ஒரு ஆன்லைன் ஜாப்புக்கு போகாதீங்க. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேக்கான நிறுவனங்கள் தான் இருக்குது. அதால் வந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்களாம் அட்வைஸ் மட்டும்தான் பண்ண முடியும். சரிங்களா? மற்றபடி நாங்கள் வேறு எதுவும் பண்ண முடியாது. நம்ம லட்சக்கணக்கில் உறுப்பினர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்கன்னு நமக்கும் தெரியாது. நம்ம அங்கங்கே ஒரு ஒரு இடத்துக்கு வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியும். அந்த சோஷியல் மீடியாவில் மட்டும்தான் சொல்ல முடியும். நீங்கள் அதை ரீச் பண்ண முடியும், நாங்கள் ரீச் பண்ண முடியும் உங்களை. அதால் ரீச் பண்ணுறதுனால ஒரு நல்ல விஷயத்த நாங்கள் சொல்கிறோம், ஏற்றுக்குங்க. வரும், எங்கேயும் போயிடாது, நம்ம அமௌண்ட்டு வரும். நீங்கள் அந்த கடத்தை அடிச்சிட்டா கூட வரும்போது அந்த பணத்தை வச்சு நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். அதால் நீங்கள் தயவுசெய்து இந்த ஒரு முடிவுக்கும் எந்த ஒரு முடிவுக்கும் போகாதீங்க, நல்லதில்லை. சரிங்களா? திருப்பி திருப்பி ஏன் நம்ம வந்து வீடியோவில் சொல்கிறோன்னா, அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து நம்ம my v three ads உறுப்பினர் மற்ற ஆன்லைன் ஜாப்பு நாடி செல்கின்றனர், அதுக்காக தான் சொல்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.